அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆஃப்டர் லாங் பேக் ஆல்மோஸ்ட் ஒரு செவன் எயிட் இயர்ஸ் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா திருப்பதி போனேன். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ காஞ்சிபுரத்துலேருந்து நைட்டு பதினோரு மணிக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணோம் ஜேர்னியை. ஸோ பதினோரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு ஒரு பன்னெண்டரைக்கெலாம் கொண்டு போயிட்டு என்ன பண்ணிட்டாங்க, பன்னெண்டரை ஒரு மணிக்கெலாம் வந்து திருப்பதியில் விட்டாங்க. திருப்பதியிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா அலிபெரி மெட்டு அப்படின்ற இடத்துக்கு போயிட்டோம். ஸோ அந்த இடம் இங்கே தான். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா விடிகாலம் அஞ்சு மணிக்கு தான் வந்து என்ன பண்ணுவாங்க, ஸ்டார்ட் பண்ணுவாங்க. மூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ஸ்டெப்ஸு, ஓகேங்களா. அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒன்பது கிலோமீட்டரை வந்து நீங்கள் இங்கேருந்து மேலே கோயிலுக்கு போகணும் அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒன்பது கிலோமீட்டர் மலைக்கு மேலே போகிறதுக்கு. அதுக்கப்புறம் அங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வந்து உங்களுக்கு சுற்ற விடுவாங்க, ஓகேங்களா. இதான் ஆல்மோஸ்ட் வந்து நீங்கள் ஒரு பதினாலு பதினஞ்சு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணீங்க அப்படின்னா ஏழுமலையான தரிசனம் பண்ணலாம் ஃபஸ்ட்டு. அப்படி இல்லை அப்படின்னா மேலே வந்து இன்னொரு இடம் இருக்குது, அந்த இடத்தோட பேர் ஞாபகம் வரல. ஸோ அந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா மேலே திருப்பதிக்கு வந்து நாலு கிலோமீட்ரு, அங்கேருந்து போனீங்கனாலும் அதுக்கப்புறம் வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர், அஞ்சு நாளும் ஒரு ஒன்பது கிலோமீட்டர், ஓகேங்களா. நீங்கள் திருப்பதி பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக மேலே போயிட்டு பஸ்ஸில் இறங்கிட்டு அங்கேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணீங்க அப்படின்னா திருப்பதி பார்க்கலாம், ஓகேங்களா. பதினஞ்சு ஏழு இன்னொன்று ஆறு கிலோமீட்டர் இதான் உங்களுக்கு இருக்கிற டிஸ்டன்ஸு. இந்த மூணு வழியில் நீங்கள் போகலாம். ஆனால் நிறையா பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த வழியாக தான் போவாங்க. இது வந்து அலப்பரிமேடு அப்படின்னு மெட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் ஒன்பது கிலோமீட்டர் மூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ஸ்டெப்ஸ் வந்து வாக் பண்ணி போகணும். ஆனால் இதில் ஒரு பெனிஃபிட் முன்னாடி இருந்துச்சு, ஓகேங்களா. இந்த என்ன பெனிஃபிட் அப்படின்னா இந்த அலப்பரிமெட்டு அப்படின்ற இடத்துல நிறைய இறங்கி நடந்து போகிறீங்க, கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா மேலே போய் கோயிலை ரீச் ஆன உடனே என்ன பண்ணலாம், முன்னாடி வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் சுத்த விட்டு சாமியை பார்க்க விட்டுருவாங்க, ஓகேங்களா. அதே மாதிரி ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்துலேயே வந்து என்ன பண்ணலாம், சாமியை தரிசனம் பண்ணிடலாம். ஃப்ரீ தரிசனத்தில் போனால் கூட சாமியை தரிசனம் பண்ணிடலாம். காரணம் என்ன அப்படின்னா போகிற வழியில் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த டிக்கெட் ஒன்று கொடுப்பாங்க. அந்த டிக்கெட்டை வாங்கிட்டு போனீங்க அப்படின்னா உள்ள ரெண்டு லட்டு வேறு ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அது இல்லாமல் நிறையா நடந்து போகிறவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருந்துச்சு. இதை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்த ரொம்ப அறிவாளி கவர்மெண்ட் ஒன்று இருந்துச்சுல்ல, அது வந்து என்ன பண்ணுறது, கேன்சல் பண்ணுச்சு. கீழே இருந்து வந்தாலும் சரி, மேலே வந்து மேலே பஸ்ஸில் ஏறி மேலே கோயிலே வந்து இறங்கினாலும் சரி, எல்லாருமே என்ன பண்ணும், ஒரே வழியில தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூப்பரான ஒரு சிஸ்டம் இருந்துச்சு இல்லைங்களா, அதை கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் வந்து நடந்து போகணும்னு விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் இதில் நடந்து போங்க. நடந்து போகணும்னு விருப்பம் இல்லாதவங்க தயவு செய்து நடந்து போகாதீங்க. ஏன்னா அந்த கஷ்டமாக தான் இருக்கும். நிறையா ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும், நடக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஓப்பனாக சொல்லணும்னா. அதே மாதிரி போகும்போது தயவு செய்து தண்ணி எடுத்துகிட்டு போயிடுங்க. மேலே வந்து தண்ணி இருக்குது சரிங்களா, கவர்மெண்ட் அந்த தண்ணி இதெல்லாம் இல்லாமல் இல்லை. பட் ஆனால் ஒரு சிலருக்கு வந்து அந்த தண்ணி ரொம்ப சில்லுன்னு இருக்கும், ஓகேங்களா. ஸோ அதை குடிக்க முடியாது. போகிற வழியில் யா எந்த ஒரு கடையிலையுமே தண்ணி வச்சுருக்க மாட்டாங்க. அப்படியே வச்சிருந்தாலும் பாட்டிலில் வச்சுருப்பாங்க, கண்ணாடி பாட்டிலில் வச்சுருப்பாங்க. அந்த தண்ணி எந்த தண்ணி அப்படின்னா அந்த கவர்மெண்ட் விடுறாங்க பார்த்தீங்களா பைப் தண்ணி, அதுதான், அதுவும் சில்லுன்னு தான் இருக்கும், ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் அதை வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வாங்கி எடுத்துகிட்டுலாம் போக முடியாது. ஒரு லிட்டர் தண்ணி வாங்குறீங்க அப்படின்னா குடிச்சிட்டு அந்த கண்ணாடி பாட்டில் அந்த கடைக்காரட்டையே கொடுத்துட்டு போகணும், ஓகேங்களா.
அதுக்கப்புறம் வந்தோம் அப்படின்னா இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா காளி கோயில் மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மண்டபம் இருக்குது. அந்த இடத்துக்கு போனால் தான் உங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும். ஓகேங்களா? அது வரைக்கும் சாப்பாடு இருக்காது. இந்த இடத்துல போனோம் அப்படின்னா மேலே போயிட்டு ரைட் சைடு லெஃப்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம் எல்லாமே இருக்கும், குளிக்கிறதுக்கான வசதி எல்லாமே இருக்கும். கீழே போகிற வழியில் எல்லா இடத்துலையுமே பாத்ரூம்ஸ் எல்லாம் இருக்கும். ஓகேங்களா? குளிக்கிறதுக்கான வசதிகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் இந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் நீங்கள் வேணும்னா இங்கேயே கூட குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ட்ராவல் பண்ணலாம். இல்லை அப்படின்னா இங்கேயே கை கால் மூஞ்சிலாம் கழுவிட்டு ப்ரெஷ்லாம் பண்ணிட்டு நீங்கள் சாப்பிட்லாம். சாப்பிடும்போது இந்த முன்னாடி இருக்குது பாருங்கள், இந்த கடை, இந்த ரெண்டு கடையில் இந்த ரெண்டாவது ஒரு கடை இருக்குது பார்த்தீங்களா, இந்த கடையில் சாப்பிடவே சாப்பிடாதீங்க, சுத்தமாக நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் இன்னும் முன்னாடி போனீங்க அப்படின்னா அந்த சைடு ஃபுல்லாகவே நிறைய கடைகள் இருக்குது, அந்த சைடு எல்லாமே நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இங்கே சாப்பாடை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பணும். கிளம்பி போனதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா மேலே கோயிலுக்கு போகிறீங்கல்ல, போகிற வழியில் நிறையா மான்கள் இது எல்லாமே நிறையா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீ மேலே கோயிலுக்கு போகிறீங்க பார்த்தீங்களா, போனதுக்கப்புறம் ஒரு விஷயத்தை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்போஸ் அந்த நடக்கிற இடம் இருக்குது பார்த்தீங்களா, சா மேலே டாப்புக்கு போயிட்டு அங்கேருந்து நடந்து போவீங்க பாருங்கள். எங்கே நடந்து போவீங்க?
ಬಿಡ ಬರ.
கோயிலுக்கு நடந்து போவீங்கல்ல, அந்த வே வந்து அந்த கம்பிக்குள்ளே நடந்து போகணும் இல்லையா, கூண்டுக்குள்ளே நடந்து போவோம் இல்லைங்களா.
ಏ ಬರ್ರಿ, ಟೈಮ್ ಆಯ್ತು,
அது வந்து நீங்கள் அதிகபட்சம் அதிகபட்சம் ஒரு பதினோரு மணிக்கு முன்னாடி போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அந்த டேவே வந்து சாமியை பார்த்துடலாம்.
ಟೈಮ್ ಆಯ್ತು ಬರ.
ஓகேங்களா? அதிகபட்சம் ஒரு பதினோரு மணிக்கு முன்னாடி நீங்கள் உள்ளே போயிடணும். அப்படி போயிட்டீங்க அப்படின்னா அன்னைக்கு டேவே சாமியை பார்த்துடலாம். பன்னெண்டு மணிக்கு மேலே போயிட்டீங்க அப்படின்னா அடுத்த நாள் காலையில் அஞ்சு மணிக்கு சாமி பார்க்கலாம். ஸோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி போங்க. சப்போஸ் இங்கே அஞ்சு மணிக்கு கீழே வந்து அலப்பெரிமெட்டுன்ற இடத்துல ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், சர சரசரன்னு நடந்து போயினே இருக்கணும். நாங்கள் போகிறதுக்கெல்லாம் ஆல்மோஸ்ட் பத்தரை பதினோரு மணி ஆகிடுச்சு. நாங்கள் அங்கே மேலே போயிட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா லாக்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. லாக்கரு பேக் வைக்கிற இடம், அதாவது பேக் வைக்கிற இடம் கடைசியாக ஒரு இடம் இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடியே லாக்கர்னு ஒரு இடம் இருக்கும். லாக்கர் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டு அங்கே போனீங்க அப்படின்னா அங்கே மொட்டை அடிக்கிறது இந்த இந்த வேலை எல்லாமே பண்ணிக்கலாம். மொட்டை அடிச்சுட்டு அங்கேயே குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு நீங்கள் பேக் எடுத்துகிட்டு போகிறவங்களும் எடுத்துகிட்டு போகலாம். இல்லை அங்கே லாக்கரில் வந்து உங்களோட ஆதார் கார்டு கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ஸ்லிப் மாதிரி கொடுப்பாங்க. அதை கொண்டுட்டு போயிட்டு அதுக்குன்னு தனியாக பர்சன்ஸ் இருப்பாங்க. அங்கே லாக்கருக்கு லாக்கர் கொடுத்துட்டு அங்கே உங்கள் பேக்கை மட்டும் உள்ளே வச்சுட்டு ஃபோனை வேணால் நீங்கள் கையில் எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து கூண்டில் போட்டு நாலஞ்சு மணி நேரம் அடைப்பாங்க. அப்போ ரொம்ப ட எப்படி சொல்கிறது, போர் அடிச்சிடும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால் ஃபோனை கையில் எடுத்துக்கோங்க. பேக் அங்கே வச்சுட்டு உங்களுக்கு வேணும்னா அங்கேயே உள்ள என்னது பாய், தலகாணி, பெட்ஷீட்டு எல்லாமே வாங்கிட்டு போகலாம் வேணா. ஓகேங்களா? அவங்க நோட் பண்ணிட்டு கொடுத்துருவாங்க. திரும்ப நீங்கள் சாமி பார்த்து வரும்போது அதை வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உள்ளே போகும்போது ஃபோன் எடுத்துகிட்டு போயிடுங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு நார்மலாக ஒரு சிம்பிளான ஒரு பெட்ஷீட் ஒன்று எடுத்துகிட்டு போயிடுங்களேன். எடுத்துகிட்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்களை கூண்டில் போட்டு அடைப்பாங்க பார்த்தீங்களா. அப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலரை மணி நேரம் அஞ்சு மணி நேரம் வந்து நீங்கள் என்ன பண்ண மாதிரி இருக்கும், உள்ளதான் அடைஞ்சு கிடக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த டைமில் உள்ளே போனோடனே பெட்ஷீட்டை போட்டு கம்முன்னு படுத்து நல்லா அஞ்சு மணி நேரம் தூங்கிடுங்க. ஏங்க ஓகேங்களா? ஆல்ரெடி நீங்கள் வந்து நடந்து போயிருக்கீங்க அப்படின்னா அவ்வளோ டயர்டில் இருப்பீங்க.
ஆல்ரெடி அந்த கூண்டில் ஃபுல்லாக நடந்து வரீங்க அப்படின்னா அவ்வளோ டயர்டில் இருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு அங்கே போயிட்டு படுத்து தூங்கிடுங்க. அதுக்கப்புறம் போனீங்க அப்படின்னா சாமியை பார்த்துட்டு அழகாக வந்துடலாம். வரும்போது வெளியே வந்தீங்க அப்படின்னா ரைட்டில் கட் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா லட்டு இருக்கும். லட்டு எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு போகும்போது ஃப்ரீ லட்டு ஒன்றே ஒன்று தருவாங்க. மீதி லட்டுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுற மாதிரி தான் இருக்கும், பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். லட்டு வேணும் அப்படின்னா ஒரு லட்டு ஐம்பது ரூபா. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.